Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு கதை சொல்லவா அப்படிங்கிற நிகழ்ச்சியில் தொடர்ந்து நான் உங்களுக்கு மாறுபட்ட கதைகளை தேடி கண்டுபிடித்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அந்த வகையில் நந்தனார் சரித்திரம் பற்றிய ஒரு கதையை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். நந்தனார் சரித்திரம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த நந்தனார் சரித்திரம்னு சொல்லப்படக்கூடிய கதைக்கு பின்னணியில் ஒரு கதை இருக்குது. அதை தான் நான் உங்களோடு இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நந்தனார் சரித்திரத்தை கோபாலகிருஷ்ண பாரதியார் ரொம்ப அற்புதமாக அழகாக எழுதுகிறார். அவர் ஒரு பெரிய சிவபக்தர். அவருக்கு அவருடைய சிவபக்தி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அவர் சிவம் பற்றி பேசினாலே, ஒரு பாடல் எழுதினாலே அதை கேட்கிறவர்களுக்கெல்லாம் கண்ணீர் வரும். அதை நம்ம இன்றைக்கு அந்த பாடல்களை பாடுகிறவர்களை கேட்கிற பொழுது, அந்த பாடல்களை எல்லாம் நம்ம கேட்கிறோம், யாரோ ஒருவர் பாடுகிறார், ஆனால் நம்ம கேட்கும் போதே நம் மனதை ஏதோ ஒன்று செய்யக்கூடியது தான் அந்த நந்தனார் சரித்திர பாடல்கள். அந்த அளவுக்கு அற்புதமான கவித்திறமை உடையவர் கோபாலகிருஷ்ண பாரதியார். அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு தில்லை நடராஜன் பேரில் பெரிய ஈடுபாடு உண்டு. அப்போ நடராஜர் எல்லா மக்களுக்கும் பொதுவானவர். அவர் மேலே பக்தி செய்வதன் மூலம் நாம் அனைவருமே மேல்நிலையை அடையலாம் அப்படிங்கிறதை உலகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு கதையை எழுதணும் அப்படிங்கிறது தான் அவருடைய விருப்பம். அதற்கு என்ன பண்றாரு அவர், பெரிய புராணத்திலே ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நந்தனார் சரித்திரத்தை கையில் எடுத்துக்கிறார். எடுத்துக்கொண்டு ஒரு அற்புதமான காவியத்தை செய்கிறார். அந்த காவியம் வெளியாவதற்கு முன்னாகவே அதனுடைய பாடல்கள் எல்லாமே புகழ்பெற்றதாக மாறிடுச்சு. அந்த கதா காலட்சேபம் செய்கிறவர்களெல்லாம் அந்த பாடல்களை கேட்டு அது ரொம்ப அருமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாடி பயின்று வைத்திருக்கிறாங்க. ஆனால் இன்னும் எதையுமே அரங்கேற்றம் செய்யலை, அரங்கேற்றம் செய்யணும். அதற்கு முன்பாக அவருக்கு ஒரு ஆசை. பொதுவாக நாமெல்லாம் ஒரு நூல் எழுதுனா அதுக்கு ஒரு பெரிய அறிஞர்கிட்ட அணிந்துரை வாங்குவது வழக்கம். அப்படி ஒரு அணிந்துரையை மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களிடம் வாங்கணும் அப்படின்னு கோபாலகிருஷ்ண பாரதியார் விரும்பினார். மகாவித்வான் திருவாவடுதுறை ஆதீனத்தில் ஆசிரியராக இருக்கக்கூடியவர். எல்லா தமிழ் மடங்களும் அவர்கிட்ட தமிழ் பயின்றக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வழிகாட்டக்கூடியவர், அற்புதமான ஒரு தமிழ் ஆசிரியர். அவருக்கு மிஞ்சின தமிழ் அறிஞர்கள் அந்த காலத்தில் கிடையவே கிடையாது. அவருடைய மாணவர் தான் உவேசா. அந்த அளவுக்கு புகழ்பெற்ற அந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களிடம் ஒரு சிறப்பு பாயிரம் வாங்கிறணும்னு கோபாலகிருஷ்ண பாரதியார் விரும்பினார். அந்த நூலோடு அவர்கிட்ட போய் சேர்ந்தார். அந்த நூலை வாசித்தார். வாசித்தவர்க்கு அந்த நூலுக்கு சிறப்பு பா ஆயிரம் கொடுப்பதற்கு மனமே வரல.
காரணம் என்ன அப்படின்னா, இந்த கதைக்கும் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பெரிய புராணத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கதைக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கிறத அவர் கவனிச்சார். பெரிய புராணத்தை பொறுத்தளவில் நந்தன் அப்படிங்கிறவர் அவரே சொந்தமாக ஒரு நிலம் வைத்து அதில் உழுது அவர் என் விவசாயம் பண்ணக்கூடியவர். இந்த கோவிலுக்கு கோரோஜனை, தோல் பொருள்கள் இதெல்லாமே தானே திரட்டிய பொருளை ஏற்பாடு பண்ணி கோயில்களுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய ஒருத்தர். அவர் பிற்படுத்தப்பட்ட குலத்தில் பிறந்திருந்தாலும் சிவ பக்தியில சிறந்திருந்தவர். அவர் யாரிடமும் வேலை பார்க்கவில்லை, சொந்தமாக நிலம் வைத்து வியாபாரம் செய்தவர். இதுதான் பெரிய புராணத்தின்படி இருக்கக்கூடியது. இங்க கோபாலகிருஷ்ண பாரதியார் என்ன பண்றாரு, அவர் ஒரு பண்ணையாரிடத்திலே வேலை பார்ப்பதை போல வைத்தார். அந்த பார்க்கக்கூடிய அந்த பண்ணையார் ஒரு வேதியராகவும் காண்பித்தார். அந்த வேதியர் மிகவும் குரூரமான குணமுடையவர் அப்படிங்கிற மாதிரியாகவும் காண்பித்து அந்த அவர் படுத்துகிற அந்த கொடுமைகளையெல்லாம் சகித்து கொண்டு நந்தன் பக்தியிலே வளர்ந்தான், அவனுடைய பக்தி இறைவனை நோக்கி இட்டு சென்றது அப்படிங்கிறத அவர் தன்னுடைய காப்பியமாக மாற்றுகிறார். இந்த மாறுபாடு மகாவித்வானுக்கு உடன்பட்டதாக இல்லை. ஏன்னா சைவத்தில் பெரிய புராணம் தான் அத்தாரிட்டி. சேக்கிழார் எழுதியிருக்கக்கூடிய அந்த நூல் தான் அது திருமுறை, அது தமிழ் வேதத்தில் சேர்ந்தது. அது அந்த வேதத்தில் இருக்கக்கூடிய ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய கற்பனையை கலந்து எழுதுவது என்பது எந்த விதத்திலையும் என்ன கிடையாது, சரி கிடையாது அப்படின்னு மகாவித்வான் என்ன பண்றாரு, தனக்குள்ளாக உணர்கிறார். தான் அதற்கு முன்னுரை தர விரும்பவில்லை, அந்த சிறப்பு பாயிரம் தர விரும்பவில்லை அப்படிங்கிறத அவர்கிட்ட சொல்லிட்டார். ஆனால் கோபாலகிருஷ்ண பாரதியார் விடுவதாக இல்லை, தொடர்ந்து படையெடுத்து வந்துகிட்டே இருக்கிறார். ஒரு நாள் மதியம் வருகிறார். அந்த மதிய நேரத்தில் மகாவித்வான் அப்பதான் வெளியில போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு படுத்துட்டாரு. உள்ள கண்ணயர்ந்து இருக்கிறார். மகாவித்வான் கண்ணயர்ந்திருக்கிறார் என்று தெரிந்ததும் உடனே திரும்பி போகாமல் கோபாலகிருஷ்ண பாரதியார் திண்ணையிலேயே உட்கார்ந்துருக்கிறார். திண்ணையில சும்மா உட்கார்ந்திருந்தா அவர் தூங்கிடுவான். ஏன்னா யாரா இருந்தாலும் மதிய நேரத்தில் சும்மா அமர்ந்திருந்தா தூக்கம் வர்றது இயல்பு. அதனால அதை தவிர்க்கிறதுக்காக அவர் தன்னுடைய நந்தன் சரித்திரத்திலிருந்து பாடல்களை பாட ஆரம்பிக்கிறார். இவர் முதல் பாடல் பாடும்போதே மகாவித்வான் விழித்து கொண்டு விட்டார். காரணம் அவருடைய குரல்ல இருந்த அந்த வசீகரம், ரெண்டாவது அந்த பக்தியில அவர் பாடிய விதம். சில விஷயங்களை பாடுகிற பொழுது உண்மையிலேயே அதை அனுபவிக்கவில்லை என்று சொன்னா அந்த பாவம் வெளிப்படவே படாது. கோபாலகிருஷ்ண பாரதியார் அதை உணர்ந்து அற்புதமாக பாடுகிற பொழுது அதை கேட்ட அந்த மகாவித்வான் உண்மையிலேயே இவருடைய பக்தி எப்படிப்பட்டதுன்னு மெய் சிலிர்த்து போனார். அவர் பாடி முடித்ததும் வெளியிலே வந்தார். வெளியே வந்த உடனே இவர் எழுந்து நமஸ்காரம் பண்றாரு. பண்ண உடனே, நான் உங்க பாடினதை கேட்டேன், அற்புதமாக பாடினீங்க, அதன் மூலம் உங்களுடைய பக்தி எனக்கு புரிந்தது. இத்தனை நாளும் நான் சிறப்பு பாயிரம் தரமாட்டேன் என்று சொன்னேன். ஆனால் நடராஜ பெருமான் மீது நீங்கள் வைத்திருக்கிற பக்தியை உங்கள் பாடல்கள் மூலம் புரிந்து கொண்டேன். சிறப்பு பாயிரம் தருகிறேன்னு சொல்லி அந்த இடத்திலேயே 4 வரியை எழுதி உடனடியாக என்ன பண்ணார், அவர்கிட்ட கொடுத்தார். அதில் வந்து அவர் வந்து பெரிய புராணத்தை மாற்றி எழுதிட்டாரு, இதில் இருக்கிற கதையை மாற்றிட்டாரு, இவர் சொந்த கற்பனையில் எழுதியிருக்கார். இப்படி எந்த விதமும் எந்த சொல்லும் ஒரு அவச்சொல் கூட இல்லாமல் அதை வாழ்த்தி 4 வரிகளில் அழகாக ஒரு சிறப்பு பாயிரம் எழுதி அங்கேயே கொடுத்தார். அவர் கொடுத்த அந்த முகூர்த்தம் காலத்துக்கும் நந்தனார் சரித்திரமாக கோபாலகிருஷ்ண பாரதியாரினுடைய கவிதைகள் இன்றைக்கும் நிலைத்து நிற்கின்றன. என்ன பெரிய புராணத்தில் இருந்த கதை பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. ஆனால் நந்தனார் சரித்திரத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் காலத்தில் நிலை நின்று விட்டது. இவர் கவிதைகளாக பாடினாங்க, பாடல்களாக பாடினாங்க, கதா காலட்சேபங்களில் பாடினாங்க, அதற்கு பின்பு திரைப்படமாகவும் வந்தது. இன்றைக்கு நந்தன் சரித்திரம் என்று சொன்னால் எல்லாருக்கும் நினைவு வர்றது கோபாலகிருஷ்ண பாரதியார் எழுதின நந்தன் கதைதான். நல்லதோ கெட்டதோ காலத்திலே இது நிகழ்ந்து விட்டது. நந்தன் கதைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கதையும் இதுதான் என்பதை சொல்லி முடிக்கிறேன். மற்றும் ஒரு மாறுபட்ட கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.